Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கூலி திரைப்படத்தோடைய ட்ரெய்லர் ஆகஸ்ட் 2 வெளியாகும் அப்படின்ற மாதிரி வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. நாம் ஏற்கனவே சொன்னோம், அந்த படத்தோடைய ட்ரெய்லர் ஆகஸ்ட் 2ஆம் தேதி வருது அப்படின்ற மாதிரி நம்ம தான் முதல்ல சொன்னோம். அதுக்கப்புறம் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் கூட ஒரு இன்டர்வியூவில் தெளிவாக சொன்னார், ஆகஸ்ட் 2 வந்து இந்த படத்தோடைய ட்ரெய்லர் வரும் அப்படின்றத நம்ம தான் முதல்ல ரிவீல் பண்ணோம். உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாமல் வாய்ப்பு இருக்கும். ஏன்னா நம்ம பல இன்டர்வியூகளை சொல்லிட்டு இருந்தோம், கூலி பற்றி பேசுகிற எல்லா இன்டர்வியூகளுமே சொல்லியிருந்தோம், ஆகஸ்ட் 2ஆம் தேதி கூலி படத்துடைய ட்ரெய்லர் வருது அப்படின்ற மாதிரி. அது இப்போ முழுக்க முழுக்க உண்மையாயிடுச்சு. சரி, கூலி பட ட்ரெய்லரில் என்னென்ன ஸ்பெஷலு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நிச்சயமாக வந்து அதில் வந்து ரஜினிக்காக வந்து ஒரு பஞ்ச் டைலாக் வந்து வச்சுருக்காரு லோகேஷ் கனகராஜ். நம்ம விசாரித்தோம், ட்ரெய்லர் எப்படி இருக்க போகுது என்னன்றது நம்ம அந்த டீமில் நம்ம சார்பாக வந்து ஒரு நபர்கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அண்ணா ட்ரெய்லரை பற்றி எதுவும் நான் சொல்ல மாட்டேன்னா, ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன் உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக, அதில் வந்து பக்காவாக ஒரு பஞ்ச் டைலாக் வந்து ரஜினிக்காக வச்சுருக்காங்கன்னா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா பக்காவாக வந்து Rajinikanth லாம் அந்த மாதிரி பஞ்ச் டைலாக் பேசியே வந்து பல ஆண்டுகள் ஆச்சு, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். என்ன படையப்பா, அண்ணாமலை, வீரா, பாஷா, முத்து இந்த மாதிரி திரைப்படங்களில் நிறைய பஞ்ச் வசனங்கள்லாம் பேசுவார். கிடைக்கிறது கிடைக்காம இருக்கிறது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது, ஆண்டவன் நல்லவங்களை சோதிப்பான் ஆனால் கைவிட மாட்டான், கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பான் ஆனால் கைவிடுவான், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஏன் வழி தனி வழி, நான் ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரி, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து Rajinikanth உடைய அந்த பஞ்ச் டைலாக் வந்து பரவலாக வந்து பேசக்கூடும். ஏன்னா ஒரு படத்தில் ஒரு விஷயத்த சொன்னார்னா அது அப்படியே உலகம் ஃபுல்லாக அப்படியே பற்றிக்கிட்டு போய் தீயாக பரவி போய்கிட்டு இருக்கும். அந்த விதத்தில் ஒரே ஒரு விஷயத்தை உங்களுக்காக சொல்கிறேன்னா அப்படின்ற மாதிரி நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, ரெண்டே ரெண்டு வரியில் வந்து ஒரு பஞ்ச் டைலாக் வந்து ரஜினிக்காக கொடுத்துருக்காங்க அந்த ட்ரெய்லரில், அது படத்துலேயும் வருது அப்படின்ற மாதிரியும் தெளிவாக சொன்னார். அதாவது வந்து ரசிகர்கள் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு Rajinikanth லாம் ஒரு பஞ்ச் டைலாக் பேசி எவ்வளோ நாள் ஆச்சு, சும்மா அப்படி விரலை சுற்றி இப்போ பேசுகிற டைலாக்லாம் வச்சு இன்றைக்கி எத்தனை நடிகர்கள் பேசினாங்க, ஆனால் ரஜினி வந்து ரொம்ப நாள் ஆச்சே பஞ்ச் டைலாக்லாம் பேசி அப்படின்ற மாதிரி வந்து பல விஷயங்கள். ஏன்னா ஜெயிலரில் நம்ம பார்த்துருப்போம், பெருசாக பஞ்ச் இருக்காது, வேட்டையில் ஒரு பெரிய பஞ்ச் டைலாக் கிடையாது. ஒரு அண்ணாத்தாவாக இருக்கட்டும், ஒரு கபாலியாக இருக்கட்டும், ஒரு காலா இருக்கட்டும், எந்த படத்துலையுமே வந்து ஒரு ரெண்டு லைனில் பஞ்ச் டைலாக் பேசுவார் Rajinikanth அவர்கள். அதெல்லாம் சூப்பர் அப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவர் பேசியே வந்து ரொம்ப வருடங்கள் ஆச்சு. ஆனால் இந்த படத்தில் வந்து நிச்சயமாக வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து செய்தி. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, யூஎஸ்ஏவில் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் புக்கிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உங்களுக்கே தெரியும், ஒரு நபரே வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 15 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு தேட்டரில் உள்ள ஒரு டிக்கெட்டை மொத்தமாக அவர் எடுத்திருக்காரு. அதாவது வந்து இது வந்து ப்ராக்ஸி புக்கிங்கோ ஸ்கேமோ இல்லை டிஸ்ட்ரிபியூட்டரே வந்து டிக்கெட்டை பிளாக் பண்ணிவிட்டு ஃபுல்லுன்னு கணக்காட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம கண் கூட நிரூபிக்கணுன்றதுக்காக நேரடியாகவே டிக்கெட்டை புக் பண்ணின்ற வீடியோவோடு அவர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து புக்கிங் வந்து வேறு லெவலில் போயிட்டுருக்கு யூஎஸ்ஏ. எப்போவுமே வந்து ரஜினி படம்னா அந்த யூஎஸ்ஏ, இந்த கனடா, அந்த சிங்கப்பூர், மலேசியாலாம் பார்த்தீங்கன்னா வேற லெவல் வெறித்தனமான புக்கிங் ஓடும். நம்ம தமிழ்நாடு இந்த சர்க்கிளை தாண்டி அதையெல்லாம் தாண்டி பல மடங்கு வந்து அங்கே ரசிகர்கள் இருப்பாங்க போல். புக்கிங்கை பிரித்து மேய்ஞ்சி எடுக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அடித்து நொறுக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதாவது வந்து எங்கேயாச்சும் வந்து ஒரு டிக்கெட் புக்கிங்கே வந்து ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்களான்னு பார்த்தீங்கன்னா அது ரஜினி படத்துக்கு தான். ஏன்னா சமீபத்தில் ஜெயிலர் கூட நம்ம பார்த்தோம், அந்த அளவுக்கு புக் பண்ணாங்க. அதே மாதிரி கபாலிக்கு பார்த்தோம், பயங்கரமாக புக் பண்ணாங்க. வேட்டையனுக்கு பார்த்தோம், பயங்கரமாக புக் பண்ணாங்க. என்ன காரணம்னா ரஜினி மேலே ஒரு தீராத பற்று தாங்க. உண்மையை சொல்ல போனால் நம்ம கூட என்னவோ அசால்ட்டாக நினச்சிட்டு இருக்கோம், அந்த மனுஷன் வந்து என்ன இந்த வயசில் நடிச்சிட்டு இருக்காரு, எல்லாருமே அவர் கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்ம சாதாரணமாக வந்து அந்த மனிதரை வந்து கொண்டாட முடியாதுங்க. ஒரு மனிதரை வந்து சும்மா வந்து கொண்டாடிட மாட்டாங்க மக்கள். அதாவது ஒரு விஷயம் சொல்லுவார்ல, ரமணா படத்தை கூட யூகி சேது வந்து ஒரு விஷயம் சொல்லுவார், சார் தமிழ்நாட்டு மக்கள் வந்து அவ்வளோ ஈஸியாக யார் மேலேயும் பாசத்தை வச்சிட மாட்டாங்க, அப்படி அன்பை காட்டிட்டாங்கன்னா அவங்க வாழ்நாள் முழுவதும் அந்த நபரை மறக்கவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார்ல. அந்த மாதிரி ஒரு மனிதர் தான் திரு Rajinikanth அவர்கள். ஏன்னா டிக்கெட் புக்கிங்லேயே வந்து அடித்து நொறுக்கிட்டு இருக்காங்கன்னா பார்த்துங்க. அதுவும் இன்னும் சொல்லப்போனால் ஓவர்சீஸில் அந்த நிலைமை, தமிழ்நாடு, இன்னும் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, இன்னும் ட்ரெய்லர் வேறு ரிலீஸ் ஆகவே இல்லை. இன்னும் ட்ரெய்லர்லாம் ரிலீஸ் ஆச்சுன்னா இன்னும் புக்கிங் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அடித்து பிரித்து மேய்ஞ்சிடும் புக்கிங்லாம். சரி, ட்ரெய்லருடைய டூரேஷன் என்ன சார்? நம்ம வந்து விசாரித்தோம், ஏதோ எவ்வளோ நேரம் டூரேஷன் வருது அப்படின்ற மாதிரி நம்ம கேட்கும்போது சொன்னால் 2 நிமிஷம் 20 செகண்டு ட்ரெய்லர் சார் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னார் அவர். அதாவது 2 நிமிஷம் 20 செகண்டு தான் ட்ரெய்லர் வரும். அந்த அளவுக்கு தான் வந்து கரெக்டாக கட் பண்ணி எடுத்திருக்காரு இந்த படத்தோடைய எடிட்டர் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை நம்ம கேள்விப்பட்டோம். அது வேறு இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது போல் வந்து பல விஷயங்கள், அதே மாதிரி பல திரையரங்கு உரிமையாளர்கிட்ட நம்ம பேசணும். ஏன்னா சார் கூலிக்கு எப்படி சார் இன்னும் ஐயோ எக்ஸ்பெக்டேஷனே இல்லை, சைலண்டாக இருக்க படம். நீங்கள் வேறு சார், அவன் அவன் கார்பரேட் புக்கிங் கேட்டுட்டு இருக்கானுங்க. தேட்டராக ஒரு ஷோ ஃபுல்லாக நாங்கள் எடுத்துகிறோம், ஒரு ஷோ ஃபுல்லாக நாங்கள் எடுத்துகிறோம். கார்பரேட் கம்பெனிக்காரங்க எல்லாம் வேறு லெவலில் புக்கிங் இப்போயே பேசிகிட்டு இருக்காங்க சார். இன்னும் ட்ரெய்லர் கூட வரலையா சார்? ஆமாம் சார், 3 பாட்டு வெளியான உடனே ஆள் ஆளுக்கு வந்து இப்போயே புக்கிங் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ, இந்த ஷோ ஃபுல்லாக டிக்கெட் எங்கள் கம்பெனி கொடுத்துருங்க, இந்த ஷோ ஃபுல்லாக டிக்கெட்டை எங்கள் கம்பெனி கொடுத்துருங்கன்ட்டு அவன் அவன் எல்லா ஊர்கள்லையுமே, இது நம்ம சென்னை மட்டும் இல்லை, ஒரு கோயம்புத்தூராக இருக்கட்டும், திருச்சியாக இருக்கட்டும், ஒரு மதுரை, எல்லா இடத்துலையுமே வந்து கம்பெனிஸு, கார்பரேட் நிறுவனங்கள், ஐடி டிபார்ட்மெண்ட்ஸு, இவங்கெல்லாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த டிக்கெட்ஸை வந்து பல்காக கேட்குறாங்களாம் எல்லாருமே. சார் நீங்கள் என்ன ரேட் சொல்கிறீங்களோ அந்த ரேட் எடுத்தால் எங்கள் அந்த ஷோ டிக்கெட் எங்களுக்கு கொடுத்துருங்க, எங்கள் கம்பெனி ஸ்டாஃப்க்கு நாங்கள் போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து கார்பரேட் புக்கிங்லேயே வந்து இப்போவே வந்து அட்வான்ஸாக வந்து ரெடியாக இருக்காங்களாம். எவ்வளோ வேணாலும் நாங்கள் பண்ணுறோம், எங்களுக்கு தயவுசெய்து விட்டு கொடுத்துருங்க அந்த ஷோவை அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமாக புக்கிங் ஆகிட்டு இருக்கான். இந்த மாதிரி புக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேம் கிடையாது சார், ப்ராக்ஸி புக்கிங் கிடையாது சார். நேரடியாக வந்து கார்பரேட் நிறுவனங்களே வந்து ஓப்பனாக கேட்குற டிக்கெட்ஸ் தான் இது. இதில் எந்த விதமான ஃபோர்ஜரியோ ஃப்ராடை பண்ணவே முடியாது. ஏன்னா திரையரங்கு உரிமையாளர்களே சொல்கிறாங்க, சார் ஒரு ஹெவி டிமாண்டாக இருக்குது சார், ட்ரெய்லர் வந்தால் நாங்கள் என்ன தலையை பிச்சுன்னு ஓடி போகிறோம் சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இவங்களெல்லாம் சமாளிக்க முடியாது சார், மொத்த கெப்பாசிட்டியே எந்த டிரைவர்னா அதை விட பல மடங்கு டிக்கெட்டு வந்து கேட்டுட்ருக்காங்க சார் அப்படின்ற மாதிரியும் பல திரையரங்கு உரிமையாளர் சொல்கிறாங்க. ஏன் சமீபத்தில் உட்லண்ட்ஸ் தேட்டர் ஓனரும் பேசியிருக்காரு. இன்னும் சொல்லணும் ரோகிணி தேட்டருடைய அவர் கூட பேசியிருக்காரு. அவரே தனது எக்ஸ்தல பதிவிலே போட்டிருக்காரு, கபாலியுடைய பெரிய ஹைப்பில் ஓடுது இது, எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரியல அப்படின்ற மாதிரிலாம் அவரும் சொல்லியிருக்காரு. இன்னும் பல உரிமையாளர்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க, இப்போவே வந்து இப்படி இருக்கு, இன்னும் ட்ரெய்லர்லாம் வந்து அது வேறு லெவலில் போச்சுன்னா நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னு தெரியல, தலையை பிச்சுன்னு ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் போட்டு ஓடிடலான்னு இருக்கோம் சார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க சில திரையரங்கு உரிமையாளர்கள்லாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து புக்கிங் வெறித்தனமாக இப்போவே ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது போல நிகழ்வுகள் எல்லாமே ரஜினிக்கு மட்டும்தான் சார் சாத்தியம் உண்மையாக சொல்லப்போனால். ஏன்னா இது வந்து ரஜினி படங்களுக்கு மட்டும்தான் நடக்குது இந்த மாதிரி. ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒரு அண்ணாமலை பாஷா டைம்லேருந்தே வந்து ஒரு படத்தின் மீது ஈடுபாடோடு பார்த்தவன் தான் நான். அந்த டைம்லேருந்தே நான் பார்க்குறேன், ஒரு படையப்பா திரைப்படமாக இருக்கட்டும், ஒரு சந்திரமுகியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் சிவாஜி, எந்திரன், கபாலி, இந்த மாதிரி பல திரைப்படங்கள் சொல்லலாம். லேட்டஸ்ட்டாக ஜெயிலர், வேட்டை, இது எல்லாமே சொல்லலாம். ஏன்னா இந்த புக்கிங்கின்ற ஒரு விஷயம் வந்து கண்கூட வந்து நடக்கிறது, உண்மையான எந்த விதமான ஃபோர்ஜரி ஃப்ராட்லாம் இல்லாமல் உண்மையாக நடக்கிறது பார்த்தீங்கன்னா இவர் படங்கள் நிறைய நான் நேரடியாக பார்த்துருக்கேன். ஒரு உதாரணத்துக்கு கூட சொல்கிறேன் சார். இப்போ ஒரு படையப்பா திரைப்படம் வந்து உதயம் தேட்டரில் படம் ரிலீஸ் ஆகுது. நான் போய் லைன் நின்றுட்டேன். எங்கே தெரியுமா நின்னேன்? கிட்டத்தட்ட இன்றைக்கி புதிய தலைமுறை ஆஃபீஸ் இருக்குது, உங்களை நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பிரிட்ஜுக்கு கீழே நான் நின்றுட்டுருக்கேன். அங்கேருந்து லைன் வந்துட்டுருக்கு உதயம் தேட்டருக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் வரும். அவ்வளோ தூரம் லைன் நிற்குது. நான் நின்று கடைசியாக 7வது நாள் மேட்னி ஷோ டிக்கெட்டு எனக்கு கிடச்சிது. அப்போல்லாம் இந்த மாதிரி வந்து கம்ப்யூட்டர் புக்கிங்கு, இந்த மாதிரி ஆன்லைன் புக்கிங்லாம் இப்போ கிடையாது. நேராக தேட்டரில் தான் போய் நம்ம வாங்க முடியும் டிக்கெட்டை. ரிசர்வேஷன் கூட 3 நாள் 4 நாளைக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து நான் நின்று 7வது நாளுக்கு தான் வந்து நான் டிக்கெட்டே வாங்கினேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து புக்கிங்கிற ஒரு விஷயத்தில் சாதனை படைத்தவர் Rajinikanth. இன்னும் சொல்லப்போனால் சவுத் இந்தியாவிலேயே ப்ரீமியர் புக்கிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டாப் 10 லிஸ்ட்டுன்னு குறைஞ்சதுபட்சம் ஒரு 4-5 ரஜினி படம் இருக்கும். அதில் நீங்கள் சவுத் இந்தியன் ஃபிலிம்ஸே எடுத்து பாருங்களேன், யூஎஸ்ஏ ப்ரீமியரில் அதிக வசூல் செய்த படங்கள் லிஸ்ட் பட்டியல் எடுத்து பாருங்களேன், குறைஞ்சபட்சம் ஒரு 3 படமாச்சும் ரஜினி படம் இருக்கும் சார். அதில் நிச்சயமாக சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சபட்சமே சொல்லலாம், அதிகபட்சம் எத்தனை படமாக இருக்கட்டும், குறைந்தபட்சமே ஒரு 3-4 ரஜினி படமாச்சும் அதில் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து புக்கிங்கில் அடித்து நொறுக்கக்கூடிய படம்னா அது ரஜினி படங்கள் தான் நேரடி. அதுக்கு அடுத்து நிறைய நடிகர்கள் இருக்காங்க, நம்ம மற்றவங்கள யாரும் நம்ம தப்பு சொல்லல. ஆனால் முதல்ல நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும், அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வந்து புக்கிங்கு, அட்வான்ஸ் புக்கிங்கு, ஓவர்சீஸ் புக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா அடித்து நொறுக்கக்கூடியவர் யாருன்னா ரஜினி படங்கள் தான். அது வந்து கண்கூட நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ரஜினிக்கு மட்டும்தான் நடக்குது. அதுக்கு அடுத்தது தான் மற்ற யாராக இருந்தாலும். ஆனால் முதல் நடிகர் யார் அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம். 1008 பிளேயர்ஸ், கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்து சாதனை படைக்கலாம். ஆனால் முதல்ல சாதனை படைச்சவர் யார்? ஏன்னா ஒரு காலத்தில் வந்து சையத் அன்வர் வந்து 194 ரன் அடிச்சிருந்தார். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சில் சையத் அன்வர் வந்து 194 ரன் அடிச்சிருந்தார். சென்னை சேப்பாக் ஸ்டேடியத்தில் அடித்தார். அந்த 194 ரன்னை பீட் பண்ணுறதுக்கு யாருமே வந்து பீட் பண்ணல. கடைசியாக சச்சின் டெண்டுல்கர் தான் அதை பீட் பண்ணார். அதேமாதிரி 200 சாத்தியமாக இத்தனை வருஷம் கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு நாள் போட்டியில் 200 ரன் அடித்த முதல் வீரன்ற பெருமை பெற்றவர் யாருன்னா சச்சின் டெண்டுல்கர் தான். ஆனால் அதுக்கப்புறம் தான் வந்து பல வீரர்கள் 200 ரன்னு நம்ம ஒன் டேல அடிக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தை கொடுத்தவர் யாருன்னா சச்சின் டெண்டுல்கர் தான். பல பேர் அடிக்கலாம் சார், பல பேர் ரெக்கார்டு பீட் பண்ணலாம் சார். ஆனால் அதை முதல்ல விதை போட்டவர் யார், அதை தான் நம்ம யோசிக்கணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் யாருமே அடிக்கல இல்லை, அப்படி தான் நம்ம யோசிக்க முடியும். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஆடுகளம் மாறிடுச்சு, பிச்சு மாறிடுச்சு, பவுலர்ஸ் மாறிட்டாங்க. ஏன்னா சச்சின் டெண்டுல்கர் காலத்தில் இருந்த பவுலர்ஸ் வேறு, இப்போ இருக்கிற பவுலர்ஸ் வேறு. இன்றைக்கி கிரிக்கெட் பிச்சே வந்து பேட்டிங்க்கு சாதகமாக போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி பல நிகழ்வுகள் இருந்தும் கூட அவர் பண்ண ரெக்கார்டு முதல் முறையாக எல்லாருக்குமே தன்னம்பிக்கை கொடுத்தவர் அவர் தான். அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் சொல்கிறேன். ஏன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் எல்லாராலையும் இது முடியும், என்னால் முடியும் போது எல்லாராலையும் முடியும்னு நினச்சி தன்னம்பிக்கை கொடுத்தவர் தான் திரு Rajinikanth அவர்கள். அதனால தான் சொல்கிறேன், என்றைக்குமே வந்து ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கிரியேட்டர் கிடையாது, அவர் box office maker, record breaker கிடையாது, ரெக்கார்ட் மேக்கர் அவர். உண்மையை சொல்லப்போனால் ஏன்னா ஒரு விஷயத்தை உருவாக்கினவர் அவர். உருவாக்கின விஷயத்தை தான் நீங்கள் எல்லாரும் அதை பீட் பண்ணிட்டு போகிறாங்களே தவிர யாருமே ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை உருவாக்கலை. அதனால தான் அவர் என்றைக்குமே சொல்கிறோம், அவர் வந்து ஒரு ரெக்கார்ட் மேக்கர் அப்படின்றத. நிச்சயமாக கூலி திரைப்படம் வசூலில் பெரிய சாதனை படைக்கும் அப்படின்றது மட்டும் எந்த விதமான சந்தேகமும் இப்போதைக்கு இல்லை. ஏன்னா வசூல் ரீதியாக அந்த படம் உண்மையிலேயே வெற்றி திரைப்படமாக தான் இருக்குன்றது மட்டும் தெளிவாக தெரியுது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் அந்த முதல் 4 நாட்கள் வச்சு செய்ய போகுது வசூலில் அப்படின்றது மட்டும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உண்மையாக நோட் பண்ணிங்க, பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு கலக்கு கலக்க போகுதுன்றது மட்டும் இதுலேருந்து தெளிவாக தெரியுது. நிச்சயமாக கூலி திரைப்படம் மாபெரும் வெற்றி அடையணுன்ட்டு நம்ம சேனல் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் அந்த படக்குழுவுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை சூப்பராக சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.